இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது தக்காளி ரசம்னு கூட சொல்லலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். அதுக்கு மீடியம் சைஸ் அளவுக்கு 4 தக்காளி எடுத்து மிக்ஸி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ புளி ஊறிடுச்சு, அது கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அதில் அந்த தக்காளி மிக்சியும் சேர்த்துக்கலாம். அது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் தொட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம். சீரகம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியை விட இதை மாதிரி ரெடி பண்ணி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து அதை வந்து தனித்தனியாக எடுத்து அதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். தட்டி போடும்போது அது ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் தட்டி எடுத்தாச்சு. இதையும் அந்த மிக்ஸோடு எடுத்து வச்சிடலாம். இப்போது ரசம் ரெடி பண்ணிடலாம், தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 4 வந்து வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது இதை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அதனுடைய பச்சை வாசனை போயிடும். அதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மிக்ஸ் எடுத்து அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை வந்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போது இது ஓப்பன்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு வந்து கொதி வர்றது தெரியும். அதாவது ஆக்சுவலி இது வந்து கொதிக்கவே கூடாது. கொதி வரும்போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவிட்டு அதில் வந்து தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். அவ்வளோதான், நம்மளுடைய ரசம் ரெடி. ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் அப்பளம், வத்தல் அதுவே போதும் சைட் டிஷ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா.